லண்டன் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி படிப்புன்னா சும்மாவா? மல அண்ணாமலை. அண்ணாமலை சொன்னது ஆறு சவுக்கடி, யாரும் தடுக்காததால் எட்டு, அதுவும் ரத்தம் சொட்ட சொட்ட ரணகளமாக கண்ணீர் சிந்தி கதறி மீடியாவிடம் முறையிட்டு. முதல் சவுக்கடி, ஜம்மு காஷ்மீரில் கோவிலுக்குள் வைத்து மயக்க மருந்து கொடுத்து எட்டு வயது சிறுமி ஆசிஃபாவை சிதைத்த மிருகங்கள். குற்றவாளிகளுக்கு ஆதரவாக வீதிக்கு வந்த பாஜக எம்பிக்களுக்காக. இரண்டாவது சவுக்கடி, உத்தரப்பிரதேசத்தில் ஹதராஸ் மாவட்டத்தில் உயர் ஜாதியைச் சேர்ந்த இந்துத்வா கும்பலால் பத்தொன்பது வயது பெண் பலாத்காரம் செய்யப்பட்டு கடும் தாக்குதலுக்கு உள்ளாகி பெண்ணின் இறந்த உடலை பெற்றோரிடம் ஒப்படைக்காமல் போலீசாரே தகனம் செய்த அவலத்திற்காக. மூன்றாவது சவுக்கடி, உன்னாவ் பாஜக சட்டமன்ற உறுப்பினரான குல்தீப் சிங் சேங்கர் வீட்டு வேலைக்கு வந்த பதினேழு வயது சிறுமியை பலாத்காரம் செய்தது மட்டுமில்லாமல் பெண்ணின் தந்தையை போலீஸ் காவலில் எடுத்து கொடூரமாக தாக்கி கொன்றதும் மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்களை லாரி ஏற்றி கொன்றதற்காகவும். நான்காவது சவுக்கடி, இரண்டாயிரத்து இரண்டில் குஜராத்தில் மத வன்முறைகள் கட்டவிழ்த்து விடப்பட்ட போது ஐந்து மாத கர்ப்பிணியாக இருந்த பில்கிஸ் பானு என்ற பெண்ணை இந்துத்வவாதிகள் கூட்டு பலாத்காரம் செய்து அந்த பெண்ணின் பெற்றோரை கொன்று குற்றவாளிகள் பாஜக மோடி அரசால் காப்பாற்றப்பட்டு நீதிமன்றம் அந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கிய பிறகு மீண்டும் பாஜக ஆட்சியால் குற்றவாளிகள் விடுதலை செய்யப்பட்டு அவர்களை மலர் தூவி மாலை மரியாதையுடன் வரவேற்றதற்காக. ஐந்தாவது சவுக்கடி, ஹரித்வாரில் பதிமூன்று வயது சிறுமியை பாஜக ஓபிசி கமிஷன் உறுப்பினர் ஆதித்யராஜ் சைனி மற்றும் அவரது கூட்டாளி அமித் சைனி ஆகியோர் கூட்டு பலாத்காரம் செய்து கொன்றதற்காக. ஆறாவது சவுக்கடி, மணிப்பூரில் பழங்குடியின பெண்கள் பலாத்காரம் செய்யப்பட்டு நிர்வாணமாக அழைத்துச் சென்ற கொடூரத்தை கண்டித்து.
ஏழாவது சவுக்கடி, அதிமுக பாஜக கைகோர்த்திருந்த சமயத்தில் பொள்ளாச்சியில் நடந்த பாலியல் குற்றம். இன்னமும் அதற்கு நீதி கிடைக்காத நிலையில் பொங்கி எழுந்த அண்ணாமலை. எட்டாவது சவுக்கடி, தமிழகத்தில் ஆளுநர் மாளிகைக்கு அருகில் அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை நடைபெற்றதற்காக. ஆறு சவுக்கடி என்று சொன்ன அண்ணாமலை பாஜகவினரின் தொடரும் பாலியல் குற்றங்களால் எட்டு சவுக்கடியாக மாற்றிக்கொண்டது அவருடைய ஆளுமையை காட்டுகிறது. சபரிமலைக்கு மாலை அணிந்த போது அண்ணாமலை அவர்கள் செருப்பில்லாமல் இருந்ததில்லை. வீட்டுக்குள்ளே செருப்புடன் தான் இருந்தார். அப்படிப்பட்டவர் செருப்பு அணிய மாட்டேன் என்று சொல்வது அவரது ஆன்மீகத்தின் உணர்வையே காட்டுகிறது. ஆறு சவுக்கடி, திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றும் வரை செருப்பு அணிய மாட்டேன். அதாவது வாழ்நாள் முழுவதும் நாற்பத்தி எட்டு நாள் வழக்கமான தைப்பூச விரதம். இதுவே ஆன்மீகம், அரசியல், அண்ணாமலையின் அட்டகாசம். லண்டன் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி படிப்புன்னா சும்மாவா? மல அண்ணாமலை.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.